Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சிம்பிளான தக்காளி சட்னிங்க. வெங்காயம் கிடையாது, தேங்காய் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் 10 நிமிஷத்தில் இந்த சட்னி நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இட்லிக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோடு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 வந்து வெள்ளைப்பூடு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 மிளகா வத்தல், ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்ப்போம். இப்போது ஒவ்வொரு பொருளாக போட்டு வறுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு போடுறேன். அடுப்பு வந்து நல்லா லோவில் குறைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு வறுபடட்டும். கொஞ்சம் செவந்துருச்சு. அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு போடுறேன். கொஞ்சம் கலர் கொஞ்சம் லேசாக செவக்கட்டும். அடுத்தது மிளகா வத்தல் போடுறேன். அடுத்தது வெள்ளைப்பூடு. இப்போது கடைசியாக இந்த நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. நல்லா தக்காளி பழம் வந்து மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கி வச்சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சு அரைக்க வேண்டியதுதான். நல்லா மசிய நல்லா தக்காளி பழம் வதங்கிடுச்சு. இப்போ நல்லா இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆறிடுச்சுங்க ஜில்லுன்னு. அதுக்கப்புறம் நம்ம போய் நம்ம வந்து அரைச்சிட்டு வரலாம். இப்போது அடுப்பில் வந்து நான் தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயத்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வந்து சட்னியில் சேர்த்துட்டோம். இப்போது நம்மளோட தக்காளி சட்னி, சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.